உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் மூன்றாம் வாரம் புதன், முதல் வாசகம் எபிரேய திருமடல் இயல் 10, இறை வாக்கியங்கள் 11 முதல் 18 முடிய. பழைய பலிகள் பயனற்றன, எனவே திரும்ப திரும்ப அவை நிறைவேற்றப்பட வேண்டும். இயேசுவின் புதிய பலியோ பயன் மிக்கது. இக்கருத்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. இன்றைய வாசகம் இப்புதிய பலியின் பல்வேறு குணங்கள் பற்றி பேசுகிறது. பரிந்து பேசும் புதிய பலி. கடவுளின் வலப்புறத்தில் அமர்ந்துள்ளார். 10-12 என்பது இயேசுவின் பலியின் வல்லமையை சுட்டுகிறது. பழைய பலிகள் நின்று கொண்டே திரும்ப திரும்ப செய்யப்பட்டன. இயேசுவின் பலியும் என்றென்றும் பயன் தரும் ஒரே பலியானதினாலே. 10-12 அவர் இப்போது இறைவனின் வலப்புறத்தில் அமர்ந்துள்ளார். அங்கு அவர் ஆற்றும் இறைப்பணி 8-2 நமக்காக பரிந்து பேசுவதாகும். ரோமையர் 8:34, 1 யோவான் 2:1. பரிந்து பேசுவதற்காகவே என்றும் வாழ்கிறார். எபிரேயர் 7:25. இறைவன் வலப்புறத்தில் அமர்ந்து வல்லமையோடு நமக்காக என்றும் இறைஞ்சும் இயேசுவிடம் செல்வோம். அவர் ஆற்றிய பலிகள் நினைவாகிய திருப்பலியில் இயேசுவே நமது தேவைகளுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து நமது தேவைகளை சமர்ப்பிப்போம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். மத்தேயு 7:7. தூயவராக்கும் புதிய பலி. தூய்மை, நிறைவு ஆகிய இரு சொற்களும் 10-14 மக்களின் குருத்துவ பணியை சுட்டுவன. இயேசு தாமே பரிசுத்தரும் நிறைவுள்ள இயேசுவே தாமும் இயேசு தாமே பரிசுத்தரும் நிறைவுள்ளவருமானதினால் தம் மக்களும் பரிசுத்தமும் நிறைவும் உள்ளவர்களாக வேண்டுமென விரும்புகிறார். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவர் ஆகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகின்றேன்.
யோவான் 17:19 என்பதில் இக்கருத்தே வெளிப்படுகின்றது. இயேசுவின் தூய்மையிலும் அவரது நிறைவிலும் பங்கு பெற்று நாமும் பிறரை தூய்மைப்படுத்தி நிறைவுபடுத்தும் கிறித்துவ பணியை செய்ய வேண்டியது நமது கடமை. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழிமரபினர், அரச குருக்களின் கூட்டத்தினர், தூய மக்களினத்தினர், அவரது உரிமை சொத்தான மக்கள். எனவே உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி. 1 பேதுரு 2:3. இறைவனின் புகழ்ச்சிகளை நம் நாவாலும் செயலாலும் அறிவிப்பதன் மூலமே நாம் இப்புதிய பலியில் பங்கு பெறுகிறோம். அன்றாடம் நாம் பங்கு பெறும் திருப்பலி நம்மை தூய்மைப்படுத்தி நிறைவுள்ளவர்களாக்கி குருக்களாக்கி நம் வழி பிறரையும் தூய வாழ்வுக்கும் நிறைவுள்ள வாழ்வுக்கும் அழைக்கும் சாதனமாய் அமைவதாகும். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவர்கள் ஆகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகின்றேன். யோவான் 17:18 என்று நாம் நம்மை பற்றி கூற முடியுமா? பாவ விடுதலை அளிக்கும் சக்தியுள்ள பலி. இயேசு தூயகத்தில் ஆற்றும் இறைப்பணியின் முக்கியமான நோக்கு மக்களுக்கு பாவ விடுதலை அளிப்பதை. அவருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நான் நினையேன். 10:17, எரேமியா 31:33, 34. ஆம், ஒரே முறை எக்காலத்திற்குமே. 9:28. பாவங்களுக்கு கழுவாயாக இயேசு தம்மையே பலியாக்கிவிட்டார். நமது பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட்டார். எனவே பழைய நமது பாவ வாழ்வு பற்றி திரும்ப திரும்ப அச்சமுற வேண்டியது இல்லை. பழையதை களைந்துவிட்டு புதிய வழியிலே நடப்போம். பழையதை மறந்துவிட்டு புது வாழ்வு, தூய வாழ்வு, நிறைவாழ்வு வாழ்வோம். பாவநாசம் உன் பாதமே எல்லால் பற்று நான் பற்றினேன் என்று கூறி நாம் பெற்ற பாவ மன்னிப்புக்கு நன்றி உள்ளவர்களாய் வாழ்வோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் 4 இறை வாக்கியங்கள் 1 முதல் 20 முடிய. உவமை வழியாக ஒப்பற்ற உண்மைகளை விளக்கும் சிறந்த ஆசிரியர் இயேசு. நம் அன்றாட வாழ்வில் தொடர்பு கொள்ளும் அனைத்து மக்களும் பொருட்களும் உவமைகள் ஆகின்றன. வீட்டுத் தலைவன், ஊழியன், ஆயன், நீதிபதி, புளிப்பு மாவு, கடுகு விதை, திராட்சை தோட்டம், பறவைகள் என்பவை சான்றுகள். இங்கு விதைப்பவன், விதை, நிலம் ஆகியவை வழியாக சிறந்த போதனை அருளப்படுகின்றது.
விதைப்பவன் உவமை. விதைப்பவன் உவமை என பொதுவாக அழைக்கப்பட்டாலும் மத்தேயு 13:8 இந்த உவமையின் மையம் விதைப்பவன் அல்ல, பல்வகை நிலங்களே. பாலஸ்தீன நாட்டில் எவரும் காணக்கூடிய இயல்பு காட்சி இது. விதைத்து கொண்டிருக்கும் ஒருவனை பார்த்து இயேசு இந்த உவமையை கூறியிருக்கலாம். அறுவடைக்கு பின் கரடுமுரடாக கிடந்த கலிலேய நிலங்கள் மழை பெய்து சற்று மிருதுவாகின்றன. அங்கு விதைப்போன் விதையை தெளிக்கிறான். விதைத்த பிறகே உழுவான். நடைபாதை நிலத்தின் ஊடே செல்கின்றது. நன்றாய் அழிவுறாத முட்செடிகள் இங்கும் அங்கும் உள்ளன. சில இடங்களில் பாறை, மேலெழுந்த வாரியாக மண் அதை மூடியிருக்கிறது. மற்ற பகுதிகள் நல்ல நிலம். கலிலேயாவில் 10-20 மடங்கு பலன் கிடைத்தால் நல்ல விளைச்சல் எனலாம். ஆனால் ஆன்மீக அறுவடைக்காக ஏங்கும் இயேசு நல்ல நிலத்தின் விளைச்சலை சற்று மிகைப்படுத்தியே கூறுகிறார். இறையரசு சிறந்த அறுவடை போன்றது. ஓசே இயல் 6 இறைவாக்கியம் 11, எசாயா இயல் 27 இறைவாக்கியம் 6. இதற்கு பல இடையூறுகள் தோன்றலாம். ஆயினும் இறுதியில் நல்ல விளைச்சல் கிட்டும். விதை விதைப்பது போல இப்போது இயேசு இந்த இறையரசை தொடங்கி வைக்கிறார். இறுதியில் நல்ல அறுவடை போல் மகிமையோடு இந்த விண்ணரசு பரவும் என்ற பாடம் பயிற்றுவிக்கப்படுகிறது. உவமையின் விளக்கம். இச்சிறு பகுதியில் நற்செய்தி என பொருள்படும் வார்த்தை என்னும் சொல் 8 முறை வருகிறது. ஆதி கிறிஸ்தவர்கள் இப்பொருளில் பயன்படுத்திய சொல் இது. இவ்வுவமையின் நடைபாதை, பாறை, முட்கள், இடம், நல்ல நிலம் என 4 வகை நிலப்பகுதிகளோடு 4 வகை வகுப்பினர் ஒப்பிடப்படுகின்றனர். தெளிவாக இரண்டையும் இணைக்க வேண்டும். இயேசும் அவருக்கு பின்வரும் திருத்தூதர்களுக்குமே தேவ வார்த்தை விதைப்பவர்கள் என பவுல் அடியார் விளக்கம் கூறுகிறார். 1 கொரிந்தியர் 9:11. இங்கு விளைச்சல் என்பது உலக முடிவையும் தீர்வையும் குறிக்காது. மாறாக நற்செய்தியை கேட்டு மக்களில் பற்பல விதமாய் அது பலன் அளிப்பதையே குறிக்கும். நற்செய்தி வார்த்தையின் பலன் கேட்போரின் மனப்பக்குவத்தை பொறுத்தது என்பது இங்கு விளக்கப்படுகிறது. வார்த்தையாகிய விதையை சாத்தான் என்ற பறவைகள் விழுங்கி விடுகின்றன. அதாவது கேட்டும் கேளாது இருப்பவரையே இந்த உருவகம் குறிக்கிறது. இறைவனுக்கும் மனிதனுக்கும் எதிரியான சாத்தானே இதற்கு காரணம்.
இரண்டாம் மூன்றாம் வகுப்பினர் ஆன்மீக வாழ்வை ஆர்வத்துடன் தொடங்குகின்றனர். ஆனால் நம்பிக்கையின் பொருட்டு பல்வேறு தொல்லைகளுக்கு அவர்கள் ஆளாக வேண்டியுள்ளது. சாதி சமயத்தின் பெயரால் அவர்கள் பொருளாதாரம் பாதிக்கப்படும் பொழுது அவர்களது நம்பிக்கையில் தளர்ச்சி ஏற்படுகிறது. நான் எவ்வகை நிலம்? நல்ல நிலத்தில் விழுந்த விதை போன்றவர்கள் பலன் கொடுக்கின்றனர். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.